கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, படத்துக்கு கூட்டம் வராதுன்னு சொன்னாங்க. எவ்வளவு கூட்டம் வருதுன்னு பாருங்க. எங்க தலைவன் எப்போதும் டாப்பு தான்.
வந்து வெங்கட் பிரபு வந்து எங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு. அடுத்த படமும் திரும்ப இதே மாதிரி ஒரு பிளாக் பஸ்டராக வந்துச்சுன்னா எங்களோட லாஸ்ட் படம் கம்ப்ளீட் ஆகிடும் எங்களுக்கு.
அண்ணாத்த அளவுக்கு இல்லை, ஆனால் படம் நல்லா இருக்கு.
அந்த அளவுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன் நான். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாசு தேட்டரில் தாங்க இருக்கோம். தளபதி கோட் படம் இன்றைக்கி மூவி ரிலீஸ் ஆகிருக்கு. ஓகேவா? கூட்டத்தை பாருங்கள், அப்படியே காரை காட்டுங்க ப்ரோ. எல்லாமே மக்கள் எல்லாமே உள்ள ஆடியன்ஸ் எல்லாமே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. படம் எப்படி இருக்குன்னு நம்ம மக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். பாய். வாங்க ரிவ்யூக்கு போகலாம்.
நல்லா இருக்குண்ணா. சிவகார்த்திகேயனை காமிச்சது கொஞ்சம் டிசப்பாயிண்டாக இருக்குது. அதனால கொஞ்சம் படம் ஃபஸ்ட் ஆ விஜயகாந்த் வரலண்ணா. சும்மா ஃபஸ்ட்டு விஜய் கவர் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். சும்மா அந்த ஒரு சீன் மட்டும்தான், வேறு மட்டும் இல்லை.
படம் சூப்பராக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. அல்டிமேட், வேற லெவலு.
ட்விஸ்ட் நிறைய இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே வந்து பாருங்க. நிறைய ட்விஸ்ட் இருக்கு. நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. முக்கியமா எஸ்கே அண்ணாலாம் இருக்காங்க, த்ரிஷா அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே வந்து பாருங்க, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆ நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு.
இப்போ பார்க்க போகிறோம் ப்ரோ.
செம்மையாக இருக்குண்ணா. தெருக்கே விட்டுருக்காரு தளபதி. நல்லா முறையாக இருக்கு. ஒரு பத்து நட பார்க்கலாம், தெருக்கே விட்டுருக்காரு.
படம் வேற லெவலு, மரண மாசு. தளபதி கலக்கியிருக்காரு.
நான் வேற மாதிரி தரமான படம் செஞ்சிருக்காப்புல வெங்கட் பிரபு.
படம் சூப்பர், நல்லா இருக்கு, நான் பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்கு. சூப்பர் படங்க, நல்லா போய் பாருங்க.
இதுக்கு அப்புறம் படம் நடிப்பாரு. ரொம்ப வருத்தப்படுறோம் அப்புறம் கண்டிப்பா நடிப்பாரு.
சார். காந்தி காந்தி ஃபாதர் ஆஃப் நேஷன் தளபதி ஃபாதர் ஆஃப் நேஷன் தளபதி.
நாங்க ரொம்ப வருத்தப்படுறோம். அடுத்த படம் கண்டிப்பா இன்னும் மாசா இருக்கும். ரொம்ப சந்தோஷம்.
வெங்கட் பிரபு சூப்பரா செஞ்சுட்டாரு. சூப்பரா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
நல்லா படம் சூப்பரா இருக்கு.
தரமான படம். கண்டிப்பா தளபதி அடுத்த நடிக்கணும். கோட் பார்ட் டூ வரணும். வெங்கட் பிரபு செஞ்சுட்டாப்ல.
வெறித்தனமா இருக்கு. இதுக்கு இந்த வருஷத்துக்கு இதான் சிறந்த படம் கண்டிப்பா. ஆமா,
வேற லெவலுங்க படம். ட்விஸ்ட் தான் படம் ஃபுல்லா, செம, சான்ஸே இல்ல.
அம்மா அழக தெறிக்க விட்டாங்க ப்ரோ. தியேட்டருக்கு கொளுத்திட்டாங்க.
தளபதி
தளபதி தளபதி
படம் டாப். படம் சூப்பரா இருக்குதுண்ணா.
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, வேற லெவல் படம், வேற லெவலு. சும்மா
வேற லெவல், வேற லெவல்.
தோனி வர, தோனி வராருங்க, தோனி வராரு.
ஸ்டேடியத்துல மேட்ச் ஓடுறதான் காமிக்கிறேன்.
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல், மாசா இருக்கு
படம், தரமா இருக்கு ப்ரோ.
தரமான செய்ய ப்ரோ,
செம மாஸ்,
வேற மாதிரி, வேற லெவல்ல ஆக்டிங்
தரமா இருக்கு. நிறைய ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, பயங்கரமா இருக்கு படம் பார்க்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். இதுக்கப்புறம் பயங்கரமா இருக்கு.
பயங்கரம். என்ன ப்ரோ, தோனி அடிச்சு நவுத்துறாப்புல, சிக்ஸ் ஃபோரும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மூவி.
படம் சூப்பரா இருக்கு. தளபதியை மிஞ்ச ஒரு ஆள் வரமாட்டாரு. மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் படம் போனதே தெரியல. தளபதி தான்.
படம் வேற லெவல் ப்ரோ, செம்ம பக்கா மாசா இருக்கு படம். போய் பாருங்க, மூணு மணி நேரம் போனதே தெரியல. அருமையா இருக்கு படம்.
அருமையான படம்,
சூப்பர் ஹிட், வேற மாதிரி. எல்லாருமே வந்து பார்க்கலாம். மூணு மணி நேரங்கிறது உட்கார வைக்கணும். அந்த உட்கார வைக்கிற ஆற்றல் எல்லார்ட்டையும் பயங்கரமா இங்க எல்லாரையும் கட்டி போட்டு உட்கார வச்சிருக்காப்புல. வெங்கட் பிரபு படம் அப்படின்னு சொல்றதை விட இது ஒரு மசாலா படம். எல்லாருடைய விஷயமும் இதுல கலந்துருக்கு. அதாவது பத்து பேரை போட்டு எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அந்த பத்து பேருக்கும் இமேஜ் டேமேஜ் ஆகாத அளவுக்கு எல்லாரையும் உட்கார வைக்கிறது வேற லெவல்.
தலை படம் படம் நல்லா அருமையா இருக்கு படம்.
வேற லெவலு
தரமா இருக்கு. நாளைய முதல்வர் அவர்தான் போடி.
தரமான ஹிட்டுங்க, தரமான ஹிட்டுங்க.
கோலிவுட்ல ஃபர்ஸ்ட் ஆயிரம் கோடி அடிக்கிறோம். தளபதி படம் அடிக்குது ஆயிரம் கோடி. ஃபர்ஸ்ட் ஆயிரம் கோடி அடிக்குது. சொல்லி வச்சு பார்த்துங்க, வாஸ் தேட்டரில் சொல்கிறேன், ஆயிரம் கோடி அடிக்குது. மொதல் கோலிவுட்ல மொதல் படம் தமிழ் படம் ஆயிரம் கோடி அடிக்குது.
வேற லெவல்ண்ணே.
நிறைய ஹீரோட ரெஃபரன்ஸ்லாம் இருக்கு ப்ரோ. ரஜினி, கமல், தலை, சூர்யா, நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு ப்ரோ. மாஸ்,
சிவகார்த்திகேயன் எல்லாருமே எல்லா ரெஃபரன்ஸும் சூப்பரா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு படம், ஃபுல்லா நல்லா இருக்கு.
அருமையான படம். நான் தளபதியோட அடுத்த
அவுட்டே இல்ல ப்ரோ, இந்த வருஷமும் நம்ம தான். அவுட்டே இல்ல.
தளபதியோட மாஸ் கட்டுது. நம்ம நண்பர் அஜித் இருக்காங்களா, அவங்களோட டைலாக் வரும்போது தான் ரொம்ப இன்னும் பயங்கரமா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எனக்கு. வேற லெவல்ல இருக்கு படம்.
அது நல்லா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அவுட்டே இல்ல ப்ரோ, இந்த வாட்டி நம்ம தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான்.
என்ன
தளபதி மாஸ் ப்ரோ, மாஸ்.
படம் வேற லெவல் ப்ரோ.
படம் வேற லெவல்.
தளபதி மாஸ் காட்டிட்டாருச்சு. படம் சூப்பரா இருக்கு.
காலில் விழுந்து கும்பிடலாங்க பக்கம்.
ரியல் கோட்ன வேற லெவல்.
முரட்டு போலாம்.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு சார்?
சூப்பரா இருக்கு படம்.
என்ன என்ன சீன் பிடிச்சது?
கண்டிப்பா படம்
மங்காத்தாவுக்கும் இதுக்கு எப்படி?
மங்காத்தா அளவுக்கு இல்ல, ஆனா படம் நல்லா இருக்கு.
அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன என்ன சொன்னாரு?
தல ஃபேன் சொன்னாரா இல்லையா? கண்டிப்பா
சொன்னாரு. சொல்ல மங்காத்தா ரேஸ் பைக் ரேஸ் இருக்கு, இதுல தளபதி எப்படி ஓட்டிருக்காரு?
பைக் நல்லா தான் ஓட்டிருக்கு.
சார் உங்களுக்கு எந்த சார் உங்களுக்கு எந்த விஜய் பிடிச்சிருக்கு?
எந்த விஜய் சார்? நடிச்ச விஜய் எந்த விஜய்? அப்பா விஜயா, பையன் விஜயா?
பையன் விஜய். பையன் விஜயா. ஹீரோயின் எது பிடிச்சிருக்கு சார்?
கை கொடுங்க.
தளபதி தளபதி தளபதி
எல்லாமே
ஒண்ணுதான். வாங்க.
படம் பிடிச்சிருக்கா? இப்ப பார்ட் டூ வருதுன்னு சொல்லிருக்காங்க, என்ன நினைக்கிறீங்க?
பார்ட் டூ நீ நடி.
தளபதி படம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, நிறைய பேரோட கேமியோ ரோலும் இதில் இருக்குது. படம் மாஸ் ஹிட்டு. மூணு மணி நேரம் டைம் போகிறதே தெரியல. படம் வந்துட்டு மாஸ் ஹிட்டு. படம் சூப்பராக இருக்குது. மூணு மணி நேரம் தாராளமாக உட்காந்து பார்க்கலாம். என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சம் கிடையாது. தாராள தாராளமாக என்டர்டெயின்மெண்ட் இருக்குது உங்களுக்கு. கேமியோ ரோல் நீங்கள் படத்தை தேட்டரில் பாருங்கள், பார்த்துட்டு நீங்களே அது இப்பயே சஸ்பென்ஸ் உடச்சா இதாக இருக்காது. தேட்டரில் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் சார். அதாங்க
அஜித் வர்றதுதான் இன்னும் பயங்கரமா இருக்கு. நண்பர் அஜித்தோட மாஸ் டைலாக் இன்னும் மாசா இருக்கு. எங்க தளபதியே மாசு தான். அதோட ஒரு நண்பரை சேர்த்துருக்கிறது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பயங்கர என்டர் என்டர்டைன்மெண்ட்.
தலைவா கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, படத்துக்கு கூட்டம் வராதுன்னு சொன்னாங்க. எவ்வளவு கூட்டம் வருதுன்னு பாருங்க. எங்க தலைவன் எப்போதும் டாப்பு தான்.
ஃபேமிலியோட
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான், வேற யாரும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான்.
அனைத்து பேரும் பார்க்கலாம். எல்லாருக்கான ஷோ தான் இது. தளபதிக்காக மட்டும் உள்ள ஷோ கிடையாது. தோனி தான்
கிளம்பிட்டாரு, அவர் தான் பெஸ்ட்.
கத்தி கத்தி தொண்டே போச்சு. அடுத்த ரவுண்டு மறுபடியும் போறோம். வெயிட்டிங்.
அடுத்த டிக்கெட்டுக்கு வெயிட்டிங் ப்ரோ. அடுத்த டிக்கெட்டுக்கு வெயிட்டிங்
ப்ரோ. படம் வந்து வேற மாதிரி இருக்கு ப்ரோ. வீட்டு வந்து செஞ்சுட்டாப்ல. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட், அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்க தான் ரூல் பண்ண போறோம். இந்த படம் மூலியமாவே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. லாஸ்டா ஒரு டைலாக் வரும் ப்ரோ, இந்த வருஷமும் நாங்க தானே. அது ஒண்ணு போதும் ப்ரோ. ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட். அது இல்லாம அவரோட நடிப்புக்கெல்லாம் யாருமே ஈடு வர முடியாது ப்ரோ. செஞ்சுட்டாரு ப்ரோ. ஆமா ப்ரோ, டோனியோட இதெல்லாம் இருக்கும் ப்ரோ. அதெல்லாம் ரொம்ப இதுவா இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு ப்ரோ.
ஒரு ஒரு சீனு கூஸ் சூப்பரா இருக்கு ப்ரோ படம். ஒண்ணுமே பண்ண முடியாது. தளபதி தான் என்றுமே. எல்லாருக்கும் எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு கூட எதுவுமே இல்லாம கொடுக்கல. எல்லாருக்கும் சான்ஸ் இருக்கு. சூப்பரா இருக்கு படம்.
ப்ரோ ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் ப்ரோ படம். அவர் இன்டர்வியூல சொல்லியிருப்பார் வைபோ, அந்த மாதிரி மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ட்விஸ்ட், ஒம்மால ட்விஸ்ட் ப்ரோ.
அது தளபதிக்கு அடுத்து வந்து எஸ்கே தான் பார்த்துக்க போறாப்புல. தலைவர் வந்து படத்திலேயே சொல்லிட்டாரு, நான் வேற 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 விஷயமா முக்கியமா வெளில போறேன்.
ஜி, படம் எப்படி இருக்கு?
படம் உண்மையிலே வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை தாண்டி இருக்குது. இது கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு வந்து ஃபுல்லாக ஃபேமிலி என்டர்டைனர் மாதிரி கொண்டு போகிறாரு. அடுத்தது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே விஜய் ஃபேன்ஸுக்கு தான். கண்டிப்பாக வந்து எ- எல்லாரையுமே தளபதி வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டாரு. அது வந்து ஆன் ஃபீல்டு, சினி ஃபீல்ட்லேயும் சரி, அடுத்த எதுக்கு வராருன்னு உங்களுக்கே தெரியும், எங்களோட அரசியல் ஃபீல்ட்லையும் சரி. ஸோ அவரோட இடத்த இன்னொருத்தர் விட்டு கொடுக்குற மாதிரி சொல்கிறாரு. இந்த மனசு யாருக்குமே வராது. உண்மையிலே எங்கள் தளபதி வந்து வேறு லெவல் தான். படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் காம்போ. அதுவும் வெங்கட் பிரபு சூப்பராக எடுத்திருக்காரு. யுவன் மியூசிக் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. பிஜிஎம்லாம் தரமாக இருக்குது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் முக்கியமாக விஜய் ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம். அதோட சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஒரு கனெக்ட் இருக்குது. அதுவும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு படம். உண்மையிலே பிளாக் பஸ்டர் இது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். லாஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருந்த மாதிரி ஒரு பேச்சு போச்சு. இந்த டைம் அதை வந்து வெங்கட் பிரபு வந்து எங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு. அடுத்த படமும் திரும்ப இதே மாதிரி ஒரு பிளாக் பஸ்டராக வந்துச்சுன்னா எங்களோட லாஸ்ட் படம் கம்ப்ளீட் ஆகிடும். எங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும்.
கம்ப்ளீட் ஆகிடும். இல்லை, இப்போ லாஸ்ட்டாக தோனிலாம் வராப்ப எப்படி மூணு மணி நேரம்னு சொல்கிறாங்களே?
ஆமாம், மூணு மணி நேரம். நான் வந்து அப்படி தான் வெளில ஃபஸ்ட்டு மூணு மணி நேரம் சொன்னாங்க. எனக்கு என்னமோ ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் படம் பார்த்த மாதிரி ஃபீல் ஆகுது. அதுவும் இன்ட்ரோலில் வந்து இன்ட்ரோல் பிளாக் வந்து லியோவில் ஒரு மாதிரி இருந்துச்சு, அது ஒரு பயங்கரமாக இருந்துச்சு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வெங்கட் பிரபு உண்மையிலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக எடுத்து கொடுத்தாரு. சூப்பராக இருக்குது படம். உண்மையிலே வந்து ஃபேமிலியோடு பார்க்கலாம். எப்போதுமே தளபதினா ஃபேமிலி இருக்கும். இதில் ஃபேமிலியும் சரி, ஃபேன்ஸும் சரி, சிஎஸ்கே ஃபேன்ஸும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ அவரோட ஹியூமர் சென்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. உண்மையிலே ஒரு ஜாலியான படம் பார்த்த ஃபீல் இருக்குது. உண்மையிலே எங்களுக்கு இந்த படம் ஒரு கம்ப்ளீட் என்டர்டைனர் தான்.
சரி bro.
Okay, thank you thank you.